ஹாய் மக்களே, இன்றைக்கி முருங்கைப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைப்பூ க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு உப்புங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடானதை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ முருங்கைப்பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க பூ. பாருங்க, முருங்கைப்பூ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. murungaipoo poriyal ready ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.